ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்த நீதிமன்ற சங்கமன்ற கட்ட போராட்டம் நடத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த நீதிமன்றத்தில் நாங்கள் தொடங்கினோம் நீதிமன்றத்தின் ஒழுங்கிய முதல் சட்ட தலைவராக நாங்கள் தலைவராக போது தேசிய தலைவர்கள் குறிப்பாக டாக்டர் அம்பேத்கருடைய முறையிலும் சில மூத்த வழக்கறிஞர் படங்கள் வைப்பதற்காக நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றினோம் அந்த தீர்மானத்தின்படி நாங்கள் நீதி அறையின் நீதிமன்ற அறையிலே பாபா சாஹேப் அம்பேத்கருடைய திருவுருவ படத்தை வைத்திருப்போம் இடையிலே போன ஏப்ரல் பதினாலாம் தேதி அவருடைய படத்தை மிக பெரிதாக்கி வெளியே வைத்து பொதுமக்கள் அஞ்சலி முடித்து நாங்கள் நீதிமன்றத்தில் உடைய பெரிய படத்தை மாற்றினோம் தங்க சொன்னார் இதில் யாரோ ஒருவர் எங்கள் சங்கத்தின் பேரை சொல்லி ஒரு பட்ட கடிதத்தை எழுதியிருந்தது வந்து போன ஜூலை ஜூலை மாதம் உயர்நீதிமன்றத்திலிருந்து நம்ம நீதிபதிக்கு ஒரு தான் வந்து அந்த படத்தை எடுக்க உத்தரவிடப்பட்டிருக்கிறது அதை அறிந்த நாங்கள் நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு போட்ட தீர்மானத்தையும் போட்ட வைத்து விதத்தை நம்முடைய நீதிமன்றத்தில் பெண் உத்தரவுக்கு முன்பாக நாங்கள் வைத்திருக்கோம் என்பதை மாவட்ட நீதிபதிக்கும் நம்முடைய மாவட்ட நீதிமன்ற பொறுப்பு நீதி அரசையும் உயர் நீதிமன்ற தலைமை நீதிமன்றம் உயர் நீதிமன்ற பதிவாளரையும் வளர்ச்சி நீதிமன்றத்தின் பதிவாளர்களையும் பற்றி என்னுடைய மகிழ்ச்சியை என்னுடைய உணவு டைப் பண்ணி விவரமாக தீர்மானித்து ஒப்பந்தோம் அங்கே இருந்த மேல் அதிகாரிகள் எல்லாம் நீதிமன்ற அதிகாரிகள் எல்லாம் நீங்கள் முறையாக வைத்திருக்கிறீர்கள் ஏதோ ஒரு பொய் புகார் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது இது இருக்காது என்று உறுதி உறுதியளித்ததன் பேரில் அவர்கள் அனைத்து ஆர்வத்தின் மீது நாங்கள் விதமான மேலே ஆனால் விழிதிப்போம் என்று போன்ற வெள்ளிக்கிழமை இரவு நீதிமன்றத்தினுடைய நீதிமன்ற அதிகாரிகள் உயிரினம் மேலானே அரசியலமைப்பு சட்டம் தந்த மக்களுக்கு அரசியலமைப்பு உரிமையை தந்த பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களை அவருடைய திருவுருவ படத்தை எடுத்ததை நேற்று காலை நாங்கள் நல்லா நீதிமன்றத்துக்கு மூடுகிற போது அவர் படம் இல்லை என்பதை கண்கிற பொழுது நான் நல்லா வருத்தப்பட்டு இரத்த கண்ணை வடித்தோம் ஏன் ராடபாபி அம்பேத்கர் அவர்களுக்கு பிடிக்கவில்லை நிதிய தலைவர் ஒரு சமுதாயத்துக்கு அப்பாற்பட்ட தலைவர் அடிப்படை உரிமை கொடுத்த ஒரு தலைவர் ஏன் அவருடைய அவருடைய படத்தை எடுக்க வேண்டும் என்பது எங்களுக்கெல்லாம் சொல்லாமல் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பத்தொம்பது இந்த நீதிமன்றத்தில் தொடங்குவதற்கு இந்த சங்கம் பல்வேறு வட்ட உதவிகளையும் உழைப்புகளையும் கொடுத்து நாங்கள் கொண்டு வந்த இந்த நீதிமன்றத்தில் எங்களுக்கு ஒரு தகவல் கூட சொல்லாமல் இந்த சங்கத்தினுடைய தலைவர் உறுப்பினர் செயலாளர் பொருளாளர் எங்கள் யாருக்கும் தகவல் சொல்லாமல் விடுதிப்பு என்று வெள்ளிக்கிழமை இரவு அது எடுத்தது மிகப்பெரிய அடு அதிர்ச்சி எங்களுக்கு மாற்றமல்லாமல் சட்டத்திற்கும் அரசியலமைப்பு சட்டத்திற்கும் இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அளிக்கிறது வருத்தம் அளிக்கிறது இதை கேள்விப்படுத்தி இன்றைக்கு நாலு மணிக்கு நாங்கள் பொதுக்குழு இன்று முதன் முதலாக ஒரு முதல் ஒரு புள்ளியாசூலியாக இன்று ஒரு நாள் நீதிமன்ற பணியில் விலகிருப்பதற்கு முடிவெடுத்திருக்கிறோம் எங்களை பண சகல் நிச்சயமாக தொடர் போராட்டத்துக்கு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் இன்று மாலைக்குள் நாலு மணிக்கு நாங்கள் மீண்டும் பொதுக்குழு கொண்டிருக்கிறோம் இதுக்குள்ளே எடுத்த படத்தை நீதித்துறையை வைக்காவிட்டால் எங்களுடைய பணி ஆ நாலு மணிக்கு மீண்டும் நாங்கள் பேசி கூடிய கூட்டமைப்பு இருக்கிறது தமிழோட அளவில் எங்களுக்கு சங்கங்கள் இருக்கிறது அவர்கள் ஆலோசனைகளை எல்லாம் கொடுத்து அடுத்த கட்ட போராட்டம் நாங்கள் அறிவிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் எம் சம்பத் வழக்கறிஞர் சங்க தலைவர் முமுடுக்கடி எம் சம்பத் இவங்க பாக்கவர்கள் சங்கத்தோட லற்றப்பாட தகவல பயன்படுத்த அவரை கண்டடிச்சு அவர் மன நடவடிக்கை செய்யலாம் அதாவதுங்க ஒருத்தர் வந்து டிடிபில் போய் லெட்டர் என் லட்சப்பா யாருக்கு இருந்தாலும் இருக்கும் அப்படி ஒருத்த லெட்டர் நற்றப்பாடு எல்லாருக்குமே இருக்கும் இப்போ டிடிபிலாம் அப்படியே போட்டுக்கலாம் நான் எல்லாம் கையெழுத்து போடுறது மாடல் எடுத்து யாராலும் என் கைட் பண்ணி இருக்கணும் ஆனால் இதெல்லாம் இல்லைன்னு நாங்கள் போய் ப்ரூவ் பண்ணி கொடுக்க ஹைகோர்ட் அதை அவங்க அக்செப்ட் பண்ணி அவங்களுமே நாங்கள் எப்படி கண்டுபிடிச்ச நடவடிக்கை எடுக்க முடியும் ஒட்டக்கடை போகிறவங்கள எப்படி கண்டுபிடிக்க முடியும் ஒட்டையை எப்படி கண்டுபிடிக்க முடியும் அடுத்து சொல்லுங்கள் அதுக்கு மேலே நான் வாட்ஸ்அப் விரும்புகிறேன்